கடந்த காலத்தில் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைப்பதற்காக பல அரசியல் சதிகள் சூழ்ச்சிகள் நடைபெற்ற போதும் கூட எங்களுடைய உறுதியான தலைமைத்துவம், உறுதியான அந்த நிர்வாக கட்டமைப்பானது அந்த கட்சியினை உடைக்க முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. ஆனால் ஒரு நான்கு கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைக்கின்ற போது அந்தந்த கட்சிகளுக்குள் இருக்கின்ற கொள்கை கொள்கையில் இருக்கின்ற சில பிசிறல் நிலைமைகள் காரணமாக சின்ன சின்ன இடைவெளிகள், சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள் ஏற்படுகின்ற ஒரு தளம்பல் நிலைகள் ஏற்படுவது என்பது ஒரு யதார்த்தமான ஒன்று. ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அடிப்படையில் நான் தமிழர்கள விருப்பத்தை பிரதிபலிக்கின்ற கட்சி என்ற வகையில் மட்டக்களப்பில் நாங்கள் இப்போது இணைந்து ஒரு சகோதர வாஞ்சியோடு எங்களுடைய கூட்டணியை அமைத்து நாங்கள் செயல்படுத்துகின்றோம். இந்த செயல்பாட்டின் மூலமாக எனது பிரவேசத்தை பற்றி கேட்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக எனது பிரவேசம் என்பது என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பேராக நடைபெற்றது என்று கூறுவதை விட என்னிடம் கற்ற பல பட்டதாரி மாணவர்களும் அரச உத்தியோகம் பார்த்து கொண்டிருக்கின்றவர்களும் என்னை பற்றி அவர்கள் அளவிட்டு வைத்திருக்கின்ற அளவிடைகள் காரணமாக ஏற்பட்ட கணிப்புகளும் அவர்கள் என்னை இந்த தேர்தலில் கட்டாயம் இறங்க வேண்டும் என்று பல விதத்திலும் ஒரு அன்பு கட்டளையினை இட்டிருந்தார்கள். அந்த கட்டளையிலிருந்து எனக்கு விளங்குகின்ற ஒரு விடயம் என்னவென்றால் அவர்கள் என் மீது அபாரமான நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு கை சுத்தமாக, மனம் சுத்தமாக, அதாவது அந்த மக்களுக்கு சேர வேண்டிய அந்த நிதிகளையோ எவற்றையோ சரியான முறையில் கையாள கூடியவர் என்ற நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்று நான் நினைக்கின்றேன். எனவே அவர்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் மக்கள் எனக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றது என்பதை அவர்கள் வெளிப்படுத்துகின்ற போது அதில் எவற்றிற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை மக்கள் மூலமாக அடையாளப்படுத்தி, குறிப்பாக அதிகஷ்ட கஷ்ட பிரதேசம் என்பது மிகவும் பின்தள்ளப்பட்ட பிரதேசம், எனவே அவற்றிற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய விதத்தில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதியினை, அதுவும் வந்து நாங்கள் எப்போதும் வந்து அமைச்சர்கள் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருப்பது மிக குறைவு, இல்லை என்று கூறலாம். அப்படியான நிலையில் எங்களுக்கு கிடைக்க வேண்டியதை வைத்துக்கொண்டு இயலுமானவரை கிடைப்பதை உச்சமாக பயன்படுத்தி அதன் மூலமாக மக்களை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும். கல்வியின் மூலமாக எமது எதிர்கால சமூகத்தை நாங்கள் புடம்போட்டு எடுக்க வேண்டும், அவர்களை வடித்தெடுக்க வேண்டும், சிந்திக்கக்கூடிய உயிரிகளாக அவர்களை மாற்ற வேண்டும், அரசியல் ஏமாற்று வித்தைகளை விளங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக மாற்ற வேண்டும். அவ்வாறு சிந்திப்பதன் மூலமாக ஏமாளிகள் இல்லாத ஒரு நன்றாக சிந்திக்கின்ற ஒரு புத்திஜீவிகளாக எங்களுடைய மக்களை மாற்றுவதன் மூலமாக எதிர்காலத்தில் எங்களுடைய மக்களை பலமடைய செய்து அவர்களுடைய அபிலாசைகளை பெற்றுக்கொள்ள வாய்ப்பிருக்கின்றது என்பது எனது அபிப்பிராயமாக இருக்கின்றது.
வாத பிரதிவாதங்களை முன்வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வாத பிரதிவாதங்களில் நாங்களும் மூழ்கி விடாமல் அதிலிருந்து புத்தி சாதுரியமான முறையில் விலகி நாங்கள் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், மற்றவர்கள் எதை செய்யவில்லை, எதை பிழையாக செய்தார்கள் என்பதை நாங்கள் தூற்றிக் கொண்டிருப்பதை விட நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்கின்ற இயலுமான விடயத்தை, யதார்த்தமான விடயத்தை ஒரு கற்பனை உலகில் கொண்டு மக்களை சஞ்சரிக்க விடாமல் ஒரு யதார்த்தமான ஒரு நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். சவால்கள் என்பது குறுகிய கண்ணோட்டத்தில் நடைபெறுகின்ற அந்த பிரச்சாரங்கள் ஒரு சவால்களாக அமையும். அதைவிட சில கட்சியில் கிடைக்க வேண்டிய ஆசனங்களை ஒரு விதத்தில் பறித்தெடுக்கக்கூடிய விதத்தில் இந்த சுயேட்சை குழுக்கள் என்று சொல்லப்படுகின்ற குழுக்களை சில பிரபலியமான கட்சிகள் அல்லது ஏவி விட்டு இந்த பிரதித்துவத்தை பறித்தெடுக்கின்ற ஒரு தன்மைகள் ஒரு சவாலாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதை குறிப்பாக உங்களுக்கு விளங்கும். மட்டக்களப்பு பொறுத்த மட்டும் ஒரு இன விகிதாசார அடிப்படையில் பார்க்கின்ற போது எங்களுடைய எழுபத்தி நான்கு வீதம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள், இருபத்தி ஆறு வீதத்துக்கு முஸ்லீம் மக்கள் இருக்கிறார்கள் சொன்னால் விகிதாசார அடிப்படையில் பார்க்கின்ற போது நான்கு ஆசனங்கள் தமிழர்களுக்கும் எங்களுடைய சகோதர முஸ்லீம் இனங்களுக்கு ஒரு ஆசனம் கிடைப்பது என்பது உண்மை நியாயமான ஒன்று. அந்த ஒரு ஆசனத்தை தமிழர்கள் தங்கள் பக்கம் கபலீகரம் கொள்ளணும் நினைச்சால் அது பிழை. அதே போன்று இந்த ஆசனங்களையும் ஒரு விதத்தில் வந்து மற்ற பக்கம் எடுக்கிறன்றதும் ஒரு தவறாகத்தான் இருக்கும். எனவே உண்மை நியாயத்துவத்தின் அடிப்படையில் இந்த ஆசனங்கள் சரியான முறையில் செல்ல வேண்டும். குறிப்பாக சிறுபான்மை தமிழர்கள் முஸ்லிம்களுக்கு இடையில் நாங்கள் சிறுபான்மையினர், நாங்கள் பெரும்பான்மையினரால் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு வந்திருக்கின்றோம் என்கின்ற எண்ணங்கள் இருக்கின்ற போது அந்த சவால்களை எல்லாம் நாங்கள் மிகவும் லாவகமாக கடந்து கொண்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. உண்மையில் பாவக்கொடிச்சேனை, பன்சேனை, வாகரை, இன்னும் கட்டுமுறிப்பு போன்ற இடங்களில் பார்த்தோம்னா அதிகஷ்ட பிரதேசம், வின்சென்ட் மற்ற கான்வென்ட், மற்றது இன்னும் இது சென்ட் மைக்கேல்ஸ் எடுத்து போனால் அதி சௌகரியமான பாடசாலைகள். முக்கியமாக என்று சொல்லி சொன்னால் இந்த எங்களுடைய கல்வி பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த வளங்களை கூடுமான வரைக்கும் கஷ்ட பிரதேசங்களுக்கு மிகவும் சாதகமான முறையில் பகிர்ந்தளிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அத்தோடு இந்த கஷ்ட அதிகஷ்ட பிரதேசத்தில் பணியாற்றுகின்ற அல்லது கஷ்டப்பட்டு உழைக்கின்றவர்களுக்குரிய கொடுப்பனவுகளையும் ஏதோ ஒரு விதத்தில் கூட்டிக் கொடுக்கின்ற போதுதான் அவர்களும் சந்தோஷமா போய் அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய நிலைமை கொடுக்கின்றார்கள். ஆனால் அது அந்த அளவு போதிய அளவாக இல்லை. அவர்களுக்குரிய கௌரவ கௌரவிப்புகள் கவனிப்புகள் இருக்கின்ற போது கஷ்ட பிரதேசங்களும் சௌகரியமான பிரதேசங்களை போன்று வளர்ந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அடுத்தது என்னை பொறுத்தவரை எனக்கு கல்வியை பற்றிய விடயத்தில் பல பல கேள்விகள் இருக்கின்றன. உதாரணமாக ஸ்காலர்ஷிப் வெட்டுப்புள்ளியை தீர்மானிக்கின்றார்கள், மட்டக்களப்பு மாவட்டத்திற்குரிய வெட்டுப்புள்ளியை தீர்மானிக்கின்றார்கள். மாவட்டத்துக்குரிய வெட்டுப்புள்ளி என்பது வின்சென்ட் பாடசாலையையும் பாவக்கொடிச்சேனை விநாயகர் வித்யாலயத்தையும் ஒரே அளவுகோலை வைத்து மதிப்பிட்டு அந்த வெட்டுப்புள்ளியை தீர்மானிக்க. என்ன பொறுத்த மட்டில் உண்மையில் கஷ்ட அதிகஷ்ட பிரதேச பாடசாலைகளுக்கென்று ஒரு வெட்டுப்புள்ளி தீர்மானிக்கப்படுமாக இருந்தால்தான்.